Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. சென்னை மக்களுக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி சாகர் நீர்த்தேக்கம் முப்பத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த நீர்த்தேக்கத்தில் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் கன அடி நீர் சேமித்து வைக்கும் அளவிற்கு முப்பத்து ஐந்து அடி உயரம் கொண்ட அணையாக பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் உள்ளது. இதனிடையே பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் அக்டோபர் மாதங்களில் முப்பத்தி மூன்று அடி உயரம் நீரை சேமித்து வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தின் நீர் கொள்ளளவு முப்பத்தி ஐந்து அடி உயரமும் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் கன அடி என முழு நீர் இருப்புள்ளது. மேலும் கேசாவரம் அணை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக அணைக்கு தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருநூறு கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் அணையின் பாதுகாப்பு கருதியும் அக்டோபர் மாதத்தில் சேமித்து வைக்கப்படும் நீரின் அளவை காட்டிலும் இரண்டடி அதிகமாக உள்ள காரணத்தினால் நிலையிலிருந்து உபரி நீரை கொசத்தலை ஆற்றில் வெளியேற்றி சோழாவரம் அணையில் சேர்த்து வைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டு மதகுகளின் வழியாக சுமார் எழுநூறு கன அடி நீர் கொசத்தலை ஆற்றில் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் கொசத்தலை ஆற்றின் கரையோரம் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையை மாவட்ட ஆட்சியர் விடுத்துள்ளார். இந்த அறிக்கையில் கொசத்தலை ஆற்றின் கரையோரம் சென்று குளிக்கவும் துணி துவைக்கவோ செல்பி எடுக்கவோ கூடாது எனவும் பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த நிலையில் கொசஸ்தலை ஆற்றில் திறந்துவிடப்பட்ட நீரானது தாமரைப்பாக்கம் அணைக்கட்டு வழியாக சோழாவரம் அணையில் நீரை சேமித்து வைக்கும் பணிகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அணைக்கு வரும் நீரின் அளவை பொறுத்து அணையில் இருந்து திறந்துவிடப்படும் நீரின் அளவும் அதிகரிக்கப்படும் எனவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.